நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter exercise 7.1ல் 4th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். எக்ஸ் பக்க அளவு கொண்ட ஒரு கன சதுரத்தின் கன அளவு we equal X cube எனில் எக்ஸ் ஈக்குவல் 5 அலகுகள் எனும்பொழுது எக்ஸை பொறுத்து கன அளவு மாறும் வீதம் காண்க. இப்போ நமக்கு வி என்னமோ தெரியும், திசைவேகம்னு சொல்லிட்டு கன அளவு மாறு வீதம். இப்போ மாறு வீதம் கொடுத்துட்டாலே இப்போது நாம் வந்து வகையிடணும், சரிங்களா? அது வந்து எதை பொறுத்து? எக்ஸை பொறுத்துன்னு கொடுத்துட்டாங்களா? அப்போ கொடுத்துருக்கிறது இருக்குது we equal X cube, இது கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. இப்போது எக்ஸை பொறுத்து கன அளவு மாறுவதுன்னா அப்போ வந்து எக்ஸை பொறுத்து வகையிட. இப்போ எக்ஸை பொறுத்து வகையிடும் போது எப்படி எழுதுவோம்? டிவி டிவைட் பை டிஎக்ஸ்னு எழுதுவோமா? இப்போ ஃபார்முலா படி இப்போ அடுக்கு. இப்போ இங்கே என்எக்ஸ் என் மைனஸ் ஒன்னா ஃபார்முலா. அப்போ இது இப்படி மாற்றி எழுதும் போது இங்கே என்ன வரும்? 3 எக்ஸு. இப்போ 3 மைனஸ் 1 2, சரிங்களா? இப்போது கொஷினில் எக்ஸ் ஈக்குவல் 5 அலகுகள்னு கொடுத்துருக்காங்களா? இதுங்க அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் ஈக்குவல் 5 எனில் பஞ்சுனும் போது dv divide by dx equal 3, எக்ஸுக்கு பதில் 5 அப்ளை பண்ணலாமா? இப்போ 5 ஸ்கொயர் ஈக்குவல் 3 இன்ட்டு 5 ஸ்கொயர் பண்ணால் 5 இன்ட்டு 5 25ஆ? 25. 3 இன்ட்டு 25 75. அப்போ கன அளவு மாறுபாட்டு வீதம் பார்த்தீங்கன்னா 75 அலகுகள், சரிங்களா?